என் தாய் குடும்பத்தின் முதல் தமையனானாய், ஆறுதல் சொல்வதில் அன்னையானாய், கோபத்தின் மொத்த கொள்ளிடமான நீ பாசத்துக்கு பள்ளிக்கூடமானாய். ஆதியில் வந்ததால் தான் பாதியில் விட்டு சென்றாயோ அண்ணா. கனவுகளை இதயத்தில் பூட்டி வைத்தாய், மடல் எழுதினாய் மகளுக்கு அன்று, உணரவில்லை உன் உள்ளத்தின் வலி என்னவென்று. மடல் எழுதினாய் மகளுக்கு அன்று, உணரவில்லை உன் உள்ளத்தின் வலி என்னவென்று. ஆயிரம் ஆசைகளை சுமந்த உன் இதயம் நிராசையாகி போனதே. ஆயிரம் ஆசைகளை சுமந்த உன் இதயம் நிராசையாகி போனதே. நிச்சயம் சொல்கிறேன், உன் இதயம் எங்கிருந்தாலும் துயில் கொள்ள வாய்ப்பில்லை. அங்கும் துடித்து கொண்டுதான் இருக்கும். அது கருவறையானாலும் சரி, கல்லறையானாலும் சரி. அது கருவறையானாலும் சரி, கல்லறையானாலும் சரி. கூத்தன் கூந்தலில் பூக்களை பறித்தான், உன் கல்லறையை ஜொலித்தான். கூத்தன் கூந்தலில் பூக்களை பறித்தான், உன் கல்லறையை ஜொலித்தான். நீ பயிலுமிடத்தில் புன்னகைக்கும் உறவுகளின் அன்பு நீ துயிலுமிடத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. நீ பயிலுமிடத்தில் புன்னகைக்கும் உறவுகளின் அன்பு நீ துயிலுமிடத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அத்தனையும் மொத்தமாய். பல குடும்பத்தில் விளக்கெரிய காரணம் நீ, அதுதான் உன் கல்லறையில் விளக்கெரிய காரணமா? பல குடும்பத்தில் விளக்கெரிய காரணம் நீ, அதுதான் உன் கல்லறையில் விளக்கெரிய காரணமா? மீண்டும் மீண்டும் வரிகள் எழுதுவேன் உனக்காக, பதில் கொடுப்பாயா அண்ணா எனக்காக? மீண்டும் மீண்டும் வரிகள் எழுதுவேன் உனக்காக, பதில் கொடுப்பாயா அண்ணா எனக்காக? இப்படிக்கு உன் அன்பு தம்பி.